ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகியும் மாயாவும் கோயிலுக்கு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து மணி வந்து சொல்கிறாங்க கதிர்க்கு இப்படி அடிப்பட்ட விஷயத்தை. இதை கேட்டதுமே ரெண்டு பேரும் ஓடி வராங்க. என்னாச்சு கதிர் அப்படிங்கும்போது, இல்லத்த வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து மாயா நம்ப மாட்டேங்கிறாங்க. நீ பொய் சொல்லாத, நீ அப்படிலாம் வண்டியிலேருந்து கீழெல்லாம் விழமாட்ட, உண்மையை சொல்லு, இதெல்லாம் அந்த கார்த்தியோட வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கும்போது உடனே வந்து கதிரும் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஜானகி வந்து பதட்டமாயிருந்தாங்க. இந்த கார்த்தி எப்போ பிடிக்கிறாங்களோ அப்போ தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்க முடியும், ஏன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவும் ஜானகியும் கார்த்தியை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ப கதிர் வந்து சொல்கிறாங்க, அத்தை எனக்கு கொஞ்சம் வெந்நீர் கொண்டு வருவீங்களான்னு கேட்கும்போது உடனே ஜானகி கொண்டுட்டு வர அப்படிங்கிறாங்க. உடனே மாயா வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்க எதுக்கு பெரியமா வெந்நீர் கொண்டு கொடுக்க போறீங்க, ஏன் அவனுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சு போச்சுல்ல, அதான் பொண்டாட்டி வந்துட்டால அவ கொண்டு கொடுப்பா அப்படிங்கவும் உடனே ஜானகியும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. ஆமா நான்லாம் உனக்கு வெந்நீர் போட்டு தரமாட்டேன், வேணும்னா இஷ்டம் இருந்தா உன் பொண்டாட்டி கொண்டு தருவா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி போகவும் அப்போ உடனே வந்து தானா வந்து கிச்சனுக்குள்ள வராங்க. அம்மா அம்மா அவனுக்கு வெந்நீர் போட்டு தாமா அப்படிங்கும்போது, இங்க பாரு எல்லாமே அங்க இருக்கிறது இல்ல, நீயே எடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்க. தானாவும் வேற வழி இல்லாம அவங்களும் வெந்நீர் எடுத்துக்கொண்டு அவங்க கதிர்க்கு கொண்டு கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து கதிர்க்கு சாப்பாடு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள வராங்க. மாயா அவனுக்கு கொண்டு சாப்பாடு கொண்டு கொடுத்துரு அப்படிங்கும்போது, நான் எதுக்காக கொண்டு கொடுக்கணும், நீ தானே அவனுக்கு பொண்டாட்டி, நீயே கொண்டு கொடு, இல்லைன்னா பேசாம இரு அப்படின்னு மாயா சொல்லவும் அப்போ வந்து மாயா வந்து கிச்சன்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. வந்துட்டு ஒளிஞ்சு நின்று பார்க்கவும் தானா வந்து சாப்பாடு கொண்டுட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு மாயாவும் ஜானகியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து பத்மா வந்து இதை வந்து பாக்குறாங்க. இதை பார்த்ததுமே ரகுராம் கிட்ட சொல்றாங்க, அண்ணா அண்ணா அங்க என்ன நடக்கும்னு பாருண்ணா அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுராமும் போறாங்க. அப்போ வந்து கதிருக்கு சாப்பாடு வந்து அவங்க ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க தனா. இதை பார்த்த உடனே வந்து ரகுராம் எதுவுமே பேசாம இருக்கும்போது, அண்ணா இதை இப்படியே விட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான், இந்த கதிர் வேணும்னே கையில கால்ல எல்லாம் வந்து அவனே கெட்டு போட்டுட்டு வந்திருப்பான், எப்படியாவது தனாவோட மனசை மாத்தணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பான், நீ இதை வந்து கவனிக்கலன்னு வச்சுக்கோங்க இந்த கதிர் என்னன்னாலும் பண்ணுவான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் ரகுராம் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஜானகி வந்து காஃபி எடுத்துக்கொண்டு ரகுராம் கொடுக்கறதுக்காக போகும்போது ரூம்ல வந்து ரகுராம் இல்லை. உடனே வந்து அவங்க எல்லா பக்கமும் தேடுறாங்க, எங்கேயும் காணல அப்படின்னு ஐயோ இவ்வளவு சீக்கிரம் இவர் எங்க போயிட்டாரு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாகவும் உடனே வந்து மாயா சொல்றாங்க, பெரியப்பா எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, வெளியே தான் எங்கேயாவது போயிருப்பாங்க அப்படிங்கவும், இல்ல இவ்வளவு சீக்கிரம்லாம் அவர் எங்கேயும் போக மாட்டாரு அப்படின்னு ஜானகி வந்து ஒரு பயத்தோட இருக்கும்போது பார்த்தோம்னா அவங்க ரகுராம் வராங்க. கையில வந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வராங்க. உடனே தனாவை கூப்பிடவும் குடும்பத்துல இருந்து அவ்வளவுமே வந்துருந்தாங்க. அப்போ வந்து ரகுராமோட அம்மா கேக்குறாங்க, என்ன ரகு இவ்வளவு சீக்கிரமா நீ எங்க போயிட்டு வர அப்படிங்கவும் கொஞ்சம் இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்ததுமே அந்த பொருளை கொடுக்குறாங்க. அப்ப தனாவுக்கு ஒண்ணும் புரியாம அதை பிரிச்சு பாக்குறாங்க. பார்த்துமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா பேட்மிண்ட் விளையாடுறதுக்கு அந்த பேட்டை தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே தனா ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்போ வந்து ரகுராம் சொல்றாங்க, உனக்கு வந்து பிடிச்ச விளையாட்டை இது என்னால கெட்டு போயிடக்கூடாது, வேற யாராலுமே கெட்டு போயிடக்கூடாது, உன்னோட வாழ்க்கையை நீ பார்க்க தொடங்குமா, சொல்ல போனாக்கி உனக்கு பிடிச்ச விளையாட்டை நீ விளையாடுமா அப்படிங்கிறாங்க.
உன்னோட கனவே இதுதானே, இது யாராலையும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு ரகுராம் வந்து கதிரை பார்த்து சொல்லவும் அப்போ வந்து தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கதிரும் வந்து அவங்க பார்த்தோம்னா தனாவுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ வந்து உன்னுடைய கனவு விளையாட்டை இதை வந்து நீ நிஜமாக்கணும், அதனால இதில் நீ கவனத்தை செலுத்து, உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகிக்கு ரகுராமுக்கு வந்து இருபத்தஞ்சாவது வருஷம் வெட்டிங் டே வருது. இதை பெரிய விசேஷமாக ஃபங்க்ஷனாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராமோட அம்மா பார்த்தோம்னா ஜோசியரை வரவழைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க நாள் குறிக்கிறாங்க. இந்த நாளில் நீங்கள் வந்து இதை பெரிய ஃபங்க்ஷனாக நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ரகுராம் சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ வீடு இருக்கிற நிலைமைக்கு இது ஒன்று தான் குறைச்சலாக இருக்குது, நீங்கள் எதுக்காக ஜோசியரை வர சொன்னீங்க அப்படின்னு ரகுராம் வந்து அவங்க அம்மாவை போட்டு திட்டவும் அப்போ ஜானகி ரொம்பவே வந்து கொஞ்சம் சோகத்தோடு இருக்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, இந்த ஃபங்க்ஷனை நம்ம பெரிய அளவில் கொண்டாடணும் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ரகுராம் வந்து மாயாவை பார்த்து முறைச்சி பார்த்துட்டு இருக்கும்போது மாயா உடனே அமைதியாக இருந்தாங்க. அப்போ பத்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம் இந்த வீடு இருக்கிற நிலைமையில இந்த ஃபங்க்ஷன் ஒன்று தான் குறவாக இருக்குது, ஏற்கனவே இந்த வீட்டை பற்றி ஒவ்வொருத்தரும் ஊருக்குள்ள ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நிலைமையில இப்போ நம்ம ஃபங்க்ஷனை கொண்டாடணும்னா எல்லாரும் நம்மளை பற்றி மோசமாக திட்டிட மாட்டாங்க அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே உடனே சிவா சொல்கிறாங்க, என்னக்கா எப்போ பார்த்தாலும் நீ இந்த மாதிரிக்கு ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு இருக்கிற, அவங்க ஆயிரம் பேசுவாங்க ஊர்க்காரங்க, ஆனால் இந்த ஃபங்க்ஷனை நம்ம இப்போ நடத்தலைன்னா கண்டிப்பாக பின்னாடி வந்து நம்ம இதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணுவோம், இதெல்லாம் நம்மளுக்கு வாழ்நாளில் வரக்கூடியது ஒரு ஃபங்க்ஷன் ஆக்கும், இதெல்லாம் அப்படி விட்டுறக்கூடாது அப்படிங்கவும் அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் முடியாது, இருபத்தஞ்சாவது வருஷம் இப்போ வெட்டிங் டே கொண்டாட தான் செய்யணும் அப்படின்னு கோவத்தோட சொல்லவும் ஜானகி ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எப்படியாவது சம்மதிக்க வச்சிடலாம் நம்ம பெரியப்பாவை அப்படிங்கவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இல்லை அவருக்கு விருப்பம் இல்லைன்னா இதெல்லாம் கொண்டாட வேண்டாம், தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமா வாழணும், நீங்கள் என்னைக்கு உங்கள் வாழ்க்கையை தொடங்குறீங்களோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு இந்த வீட்டு சந்தோஷமே, அதனால இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு ஜானகி சொல்லவும் அப்போ மாயா சொல்றாங்க, பெரியம்மா நீங்கள் அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ரகுராமோட அம்மா சிவா மணின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க ரகுராம்கிட்ட. ஆனா அவங்க ஒத்துக்காம இருக்கிறாங்க. இதனால பார்த்தோம்னா ரகுராம் ஒரு கட்டத்துல வந்து கோவத்தோட அங்க இருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு பத்மாவும் பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப தனா இதை பார்த்துட்டு நேரா ரகுராம் கிட்ட போறாங்க. அப்பா அப்பா என்னப்பா நீங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க அம்மாவை பத்தி நினைச்சே பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கவும், என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கிற, உன் வாழ்க்கை இப்ப இந்த மாதிரி இருந்துட்டு இருக்குது, இந்த மாதிரி நிலைமையில எனக்கு இதெல்லாம் தேவையா, எனக்கு இது ஒன்றும் தேவையில்லாம அப்படிங்கும்போது என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, இருபத்தஞ்சாவது வருஷம் வெட்டிங் டே நம்ம கண்டிப்பா நம்ம பெரிய ஃபங்க்ஷனா கொண்டாடணும்பா அப்படிங்கிறாங்க. இப்படி தனா வந்து தன்னுடைய ஆசையை வந்து ரகுராம் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், தன்னுடைய பொண்ணுக்காக அவங்க எவ்வளோ விட்டு கொடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. ரகுராம் தன் பொண்ணு மேல வந்து அவங்க அவ்வளோ பிரியம் வச்சிருக்கிறாங்க.
அதனால அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ரகுராம் வந்து சம்மதம் சொல்லிடுவாங்களா? அப்படி அவங்க சம்மதம் சொல்லிட்டாக்கி கண்டிப்பாக வந்து அவங்க பெரிய ஃபங்க்ஷனாக எடுப்பாங்க. இது வந்து புவனேஸ்வரிக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக இதில் வந்து ஒரு பிரச்சனையை பண்ணுறதுக்காக அவங்க என்ன மாதிரிக்கெல்லாம் பண்ண போகிறாங்க. ரகுராம் குடும்பத்தில் உள்ளவங்க சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி ஒரு திட்டத்தோடு இருக்கிறாங்க. அதுவும் ரகுராமும் ஜானகியும் ரெண்டு பேருமே பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு முடிவோட தான் புவனேஸ்வரி இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் ரகுராமுக்கும் ஜானகிக்கும் இருபத்தஞ்சாவது வருஷம் வெட்டிங் டே கொண்டாட போறாங்க அப்படின்னு விஷயத்தை அவங்க கேட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்து அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.